உலகத்து புண்ணியமெல்லாம் நீ ஒன்று சேர்ந்த உருவம் அம்மா, உன்னை மட்டும் கண்டு மகிழ்ந்தேனம்மா என் துர்க்கை அம்மா, வேறொன்றை அறியேன் நானம்மா.
ஓம் சக்தி. அன்பான நேயர்களுக்கு, நம் அனைவரையும் தெய்வம் எப்படி பாதுகாக்கிறது என்றால், சமீபத்தில் உறவினர் ஒருவர் எங்களை காண வந்திருந்தார். பேசிக்கொண்டே இருந்ததால் நேரம் போனது தெரியவில்லை. இரவு 11 மணி ஆகிவிட்டது. அதற்கு மேல் வாடகை காரை அமர்த்தலாம் என்றால் ஒருவரும் வரவில்லை. கடைசியாக ஒருவர் வந்தார். அவரோ கடுகடுவென்று இருந்தார். குடித்திருப்பாரோ என்ற ஐயம் வந்தது. வந்த உறவினரோ நடுத்தர வயது பெண். எப்படி இவரை தனியாக அனுப்புவது என்ற கேள்வியும் மனதில் எழுந்தது. காரில் அமர்வதற்கு காரை திறந்தால் கார் கதவை உடைத்து விடுவது போல் திறக்கிறீர்களே என்று ஏறும்போதே சத்தம் வேறு போட்டார். வாலிபனாய் வேறு தெரிந்தார். உறவினரை காரில் ஏற்றிவிட்டு, அம்மா தாயே நீதான் துணைக்கு போக வேண்டும் என்று வேண்டி நின்றேன். இருந்தாலும் இடையில் அவரிடம் தொலைபேசியில் பேசினால் நான் வீட்டிற்கு சென்று பேசுகிறேன் என்று சொல்லிவிட்டார். காரின் ஓட்டுநர் சண்டை ஏதாவது போடுகிறாரோ என்ற எண்ணமும் வந்தது. சிறிது நேரத்தில் வீட்டிற்கு சென்று எனக்கு சொன்ன தகவல் என்னவென்றால், உன் வீட்டிலிருந்து கிளம்பிய உடனேயே ஏ அப்பா என்ன இப்படி கற்பூர வாசனையும் பூ வாசனையும் காரினுள் வருகிறதே என்று கார் ஓட்டுநர் சொல்லிக்கொண்டே வந்தாராம். அவரை வீட்டில் இறக்கி விடும் வரை இப்படியே சொல்லிக்கொண்டே சென்றாராம். அதனால்தான் திக்கற்றவர்களுக்கு தெய்வம் துணை என்றார்கள். என் அன்னையிடம் முறையிட்டுவிட்டு அமைதியாய் இருந்து விடுவேன். மற்றதை அன்னை பார்த்து கொள்வாள். இதனால்தான் என்னை மட்டும் காப்பவள் இல்லை, நம் அனைவரையும் காப்பவள் என் அன்பு அம்மா, என் சுயம்பு துர்க்கை அம்மா. அன்பு நேயர்களே, அடுத்த பதிவில் சந்திப்போம். ஓம் சக்தி.